மணப்பாறை அருகே மஞ்சம்பட்டி கிராமத்தில் கோலாகலமாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு விழா. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே மஞ்சம்பட்டியில் உள்ள புனித வனத்து அந்தோணியர் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு அந்தோணியார் பொங்கல் விழாவை முன்னிட்டு கோவில் திடலில் ஜல்லிக்கட்டு விழா இன்று காலை துவங்கி நடைபெற்றது. இதில் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள எழுநூறு ஜல்லிக்கட்டு காளைகள் வாடிவாசல் வழியாக ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்பட்டன. சீறி வரும் காளைகளை அடக்க முன்னூறு மாடுபிடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றுகளாக களம் இறக்கப்பட்டனர். போட்டியில் வீரர்களின் பிடிக்கு அடங்க மறுத்து வெற்றி பெறும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளைகளை அடக்கி வெற்றி பெறும் காளையர்களுக்கும் வெள்ளி நாணயங்கள், கட்டில், சைக்கிள், சேர், குக்கர், மிக்சி, மின்விசிறி, சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பரிசுகள் வழங்கப்படுகின்றன. ஜல்லிக்கட்டை காண ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டுள்ளதால் ஜல்லிக்கட்டு நடைபெறும் மஞ்சம்பட்டி கிராமம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இல்ல, இன்னும் வாய்ப்பு இருக்கு உனக்கு. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. வசந்தா டகர சோகர் சேரு. சூப்பர்யா, ஏ சூப்பர்யா, சூப்பர் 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 super. ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு. மாட்டு ஒரு ஒரு சேரு. வா, வாங்கி வாங்கி.
சோனி ரெடிமேட் சார்பாக ஒரு சேரு. ஒரு ஆளு இல்ல.
அஞ்சு கிலோ அரிசி, புழுங்க அரிசி. சூப்பர். ஒரு ஆள் குடியா, ஒரு ஆள் குடி. ஒண்ணு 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 போகணும் போகணும். இல்ல, நீ பிடிக்கவே இல்லை மாட்டேன். போ, தோரணம் வரும், போ.
வர்ற மாடு அல்லித்துறை கதிரவன் பிரதர்ஸ் மாறு.
மாடு புழுங்க அரிசி குடி குடி. இல்ல இல்ல புள்ள இல்ல இல்ல இல்ல. குடி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
வர்ற மாடு ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏக்கு வந்த மாடு.
ஒண்ணு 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 ஒண்ணு. மாடு வெட்டி விட்டுறியா? நீ புடிச்சது எல்லாம் கொட்டல. மாடு வெட்டி விட்டுற. மாடு சூப்பர் மண்ணா, அருமையான உழைப்பு. வா, சேர வாங்கி அரிசி தான் ஒளியாத புடி. Super super super. ஒண்ணு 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 ஒண்ணு. இல்ல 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 இல்ல. பாத்து பாத்து ஆளை காப்பாத்து. ஆ ஆ சூப்பர்யா, மாடு சூப்பர். மாடு வெட்டி விட மாடை புடி, மாடு மாடு.
பரிசு வேணுமா வேணாமா? தள்ளிக்க. ஒரு ஆளு அருமையான மாடு, அருமையான புடியா. விட்டாதா விட்டாதா. மாடு உரிமை. புடியா, அவனை புடியா, வாழ பிடிக்கிற முடியா, அவனை புடியா. ஏய், மாட்டு வாழ பிடிக்காத. ரெண்டு ரெண்டு ஒரு ஆளு. ஆ ஆ தள்ளிக்க தள்ளிக்க. காட்டுப்பா. தீராம்பட்டி ராம்குமார் சார்பாக ஒரு பிளாஸ்டிக் சேர். மாடு சிங்கம் என்னது இந்த சேர் இரு.
இந்த மாட்டுக்கார மாடு ஒழுங்கா போயிருக்கான். அந்த மாட்டை மறிச்சு மறிச்சு
சேர வாங்கிக்க. ஆ ஆ ஆ ஆ அருமையான மாடியா. ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது. ஜேம்ஸ் பைனான்ஸ் அமர்ராஜ் சார்பாக ஐந்து கிலோ அரிசி. நம்ம ஊர் தானே வாங்கிக்கலாம். ஆ ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏ கொடுத்துறியா?